இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சொந்தங்களை, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நான் மதியானம் கேட்கல, காலையில் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? காலையில் சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டீங்க, குட். ஏன்னா இன்னைக்கு இயேசுவும் தன்னுடைய சீடர்களை வந்து உணவருந்துங்கள் என்று மிக வாஞ்சையோடு அழைப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த கால சூழ்நிலையை நாம் பார்த்தோமே என்றால், இறைமகன் இயேசு தனக்கு நேரிட்ட எல்லா துன்பங்களையும் துயரங்களையும் மூன்றாம் நாள் அவர் வெகுண்டு இந்த மரணத்தை வென்ற வீரராக தன்னுடைய அப்படியே விட்டு விட்டு சென்ற தன்னுடைய சீடர்களை ஆற்றுப்படுத்துவதற்கும் அவர்களை தயாரிப்பதற்கும் அவர்களிடம் இருக்கிற அந்த ஆற்றலை மீண்டும் உருவாக்குவதற்குமே இறைமகன் இயேசு தன்னுடைய சீடர்களை நோக்கி வருவதாக இன்றைய நற்செய்தி நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது. இயேசு இறந்த பின்பு ஒரு சில நேரங்களில் மனக்குழப்பங்களோடு இயேசுவுக்கு நடந்தது போல எனக்கும் நடந்து விடுமோ, இயேசுவை காட்டி கொடுத்து விட்டோமோ, அவரோடு இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவரை மறுதளித்து விட்டோமோ என்கின்ற இரு பண்பு நலன்களில் ஒன்று இயேசுவுக்கு உதவாத அந்த மனநிலை, மற்றொன்று வெளியே சென்றால் நாம் இறைவனோடு இறைமகன் இயேசுவோடு இருந்தோம் என்றால் அவரோடு நாம் வாழ்ந்திருக்கிறோம் என்பதனை மற்றவர்கள் கண்டுபிடிக்க எண்ணில அவர்களுக்கு ஏற்பட்ட நிகழ்வு நமக்கும் ஏற்படும் என்கின்ற அந்த மனநிலையோடு இந்த சீடர்கள் இரு வகையான மனநிலைகளில் குழப்பமான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்திருக்கிற ஒரு சூழ்நிலைதான் இந்த சீடர்களுக்கு கிடைத்திருந்தது. அப்பேற்பட்ட சீடர்கள் எங்குமே ஒரே நாட்களில் ஒரு நேரத்துக்கு மேலே ஒரு இடத்துல ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பரவாயில்லை, வாங்க நம்ம பழைய வாழ்க்கைக்கு போகலாம், நம்முடைய ஆயன் நம்மை விட்டு விட்டு சென்று விட்டார், அவரை பற்றி பேசுவதற்கு இப்போ நிறைய தடைகள் இருக்கிறது என்கின்ற ஒரு கருத்தினை அவர்கள் முன்வைத்து அவர்கள் திரும்பவும் அந்த மீன் பிடிக்கின்ற தொழிலுக்கு செல்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. அவ்வாறாக செல்லுகின்ற நேரத்தினிலே இறைமகன் இயேசு தன்னுடைய அருளையும் பிரசன்னத்தையும் அவர்கள் முன் கொடுத்து அவர்களை ஆற்றுப்படுத்தி மீண்டும் அவர்கள் மீன் பிடிப்பவர்களாக மட்டுமல்லாமல் மனிதர்களை பிடிக்கக்கூடியவர்களாக அவரை உருவாக்குகிற பணியை குறிக்கிறது. இன்றைய முதல் வாசகத்தினில் நாம் பார்த்தோம் என்றால் கூட உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்க கூடாது என்கின்ற அந்த கட்டளையானது அன்பு சீடர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற போது அரசியலில் அழுத்தங்கள் கொடுக்கின்ற மாத்திரத்தினிலே அவர்களால் இருக்க முடியாமல் இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியினை மிக மிக நேர்த்தியாக அவர்கள் அறிக்கையிடுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதுதான் இறைவனுடைய அந்த அருளை கண்டவர்கள் ஒருபோதும் தங்களை குழப்ப நிலையினிலோ ஐயத்தினிலோ என்ன செய்வது என்று தெரியாத ஒரு நிலையில் இருக்க முடியாது என்பதனை அது நமக்கு படம் பிடித்து காட்டுகிறது.
அன்பு சீடர்கள், சரி இயேசு இறந்து விட்டார், நம்ம எல்லாம் மீனுக்கு போகலாம், மீன் பிடிக்க போகலாம் என்று போனாலும் கூட ஒரு தாயினுடைய மனப்பான்மையோடு அன்பு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை நோக்கி வருகிறார். அவ்வாறாக வருகின்ற போது அவர்கள் மீன் பிடிக்க நிலை இரவு முழுவதுமே பிடிக்கிறார்கள். நாம் அனைவரும் அறிந்தவாறு மீன் பிடிப்பதற்கு உரிய நேரம் எதுவாக இருக்கும் என்றால் அது இரவு நேரம்தான். ஒரு வெயில் இருக்காது, அந்த சூழ்நிலை இவை எல்லாமே அந்த மீனவர்களுக்கு மிக சிறப்பாக அமைந்திருந்தாலும், அவர்களெல்லாம் மீன் பிடிக்கின்ற அந்த தொழிலில் இருந்திருந்தாலும் அவர்களுக்கு அன்று ஒன்றுமே அகப்படாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் தான் இறைமகன் இயேசு ஒரு 100 மீட்டருக்கு முன்னாடி கரையில் அவர் நின்று கொண்டு உங்களுடைய அந்த வலையை உங்களுடைய வலக்கை பக்கம் போடுங்கள், படகினுடைய வலது புறத்தில் போடுங்கள் என்று சொல்லுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அவ்வாறாக சொல்லுகிற மாத்திரத்திலே எத்தனை மீன் பிடிச்சதா இன்னைக்கு நற்செய்தி நம்மளுக்கு சொல்லுகிறது? எத்தனை மீன்? அப்போ யாருமே கவனிக்கல நற்செய்தியை. 153, 153, 153 மீன் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன், கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிறீங்க. 153 மீன் அந்த வலை கிழிவதற்கு ஏற்ற சூழ்நிலையில் இருக்கிறது என்று நமக்கு இன்றைய நற்செய்தியானது சான்று பகர்கிறது. அப்பேற்பட்ட இயல்பாக பிடிக்கிற அந்த மீனை விட அதிகமாக கிடைக்கிறது. இது நம்முடைய வாழ்க்கையினிலே நாம் ஒப்புவித்து பார்க்கின்ற போது மனிதன் எவ்வளவுதான் தன்னுடைய வலிமையையும் ஆற்றலையும் அறிவையும் கடினமான உழைப்பையும் வைத்து போராடினாலும், எவ்வளவுதான் உழைப்பு, தொடர் உழைப்பு, கடின உழைப்போடு இருந்து கொண்டிருந்தாலும் கடவுள் உங்களோடு இல்லை என்றால் உங்களுக்கு இந்த அப்போஸ்தலர்கள் எவ்வாறு வெறும் வலையோடு திரும்பி வந்தார்களோ, மீன் இல்லாத வலையை அவர்கள் வைத்திருந்தார்களோ, அதுபோன்றுதான் நம்முடைய வாழ்க்கையும். கடவுளுடைய அருள் இல்லாத விட்டால் நம்மக்கிட்ட எவ்வளவு ஆற்றல்கள் இருந்தாலும், பணம் இருந்தாலும், பொருள் இருந்தாலும், எல்லா விதமான பொருள் வளங்களும் எல்லா விதமான வரங்கள் இருந்தாலும் இறைவன் இல்லை என்றால், அந்த அருள் வளம் இல்லை என்றால் நாம் நம்முடைய மனதினிலே ஒன்றும் இல்லாதவர்களாக, கைவிடப்பட்டவர்களாக, குழம்பிய நிலையில் இருப்பவர்களாக, எதிர்காலத்தை நோக்கி என்ன இருக்கிறது என்ற ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மையோடு தான் மனித குலம் பயணிக்க முடியும் என்பதனை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அந்த சீடர்கள் இறைவனை விட்டு அகன்று சென்றாலும், பயந்து ஓடிச் சென்றாலும், பழைய வாழ்க்கைக்கு திரும்பிச் சென்றாலும், தாய் உணர்வோடு வாஞ்சையோடு மீண்டும் தன்னுடைய பிள்ளைகளை, தன்னுடைய சீடர்களை இறைமகன் இயேசு தேடி வருகிறார். அவர்களுக்கு ஆற்றுப்படுத்துகிறார். அவர்களுக்கு அறிவுரை கூறி அவர்களுக்கு எந்த இடத்தில் மீன் கிடைக்கும் என்று சுட்டி காட்டி அங்கு வலையை வீச சொல்லுகிறார். இதுதான் இறைவனுடைய பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையினிலே வருகிற போது நாம் எவ்வளவுதான் வெறுமையாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையானது அருள் வளங்களால் நிரப்பப்படும் என்பதற்கான சான்றாக இருக்கிறது.
நிறைய நேரங்களில் நாம் இறைவனோடு இல்லாத போதும் இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்பதனுடைய நிமித்தமாகத்தான் நம்முடைய வாழ்க்கையினில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய சான்று பகர விதத்தில்தான் நாம் இந்த ஆலயத்தில் அமர்ந்திருக்கிறோம். இது ஒன்று. இரண்டாவது பட்சமாக இன்று அந்த தாய்மை உள்ளத்திற்கேற்ற வகையினிலே அவர் அந்த இரவு முழுவதும் உழைத்து விட்டு வந்த அந்த சீடர்களை பார்த்து சொல்லுகிறார், உணவருந்த வாருங்கள் என்று. இதுதான் இறைவனுடைய மனநிலை. அவர்களோடு அவர்களுடைய தேவைகளை, அவர்களுக்கு என்ன எந்த நேரத்தில் எப்படி தேவைப்படும் என்பதனை அறிந்தவராய், அவர்களுடைய உடல் சோர்வையும் மனசோர்வையும் அவர் நன்கு உணர்ந்தவராய் வருகிற அந்த சீடர்களுக்கு உணவருந்த வாருங்கள் என்று அன்பு கட்டளை எடுக்கின்றார். நிறைய நேரங்களில் என்னை இவர்கள் கொடுமை செய்த போது, யூதர்களிடம் பிடித்து கொடுத்த போது, என் உயிர் பிரிந்த போது என்னோடு நீங்கள் இல்லாமல் போனீர்களே என்ற ஒரு கோபம் கூட இல்லாமல் அவர்கள் மீது வாஞ்சையோடு அவர்கள் உணவு உண்டார்களா இல்லையா, அவர்கள் வாழ்வு எப்படி இருக்கிறது என்கின்ற அந்த சிந்தனையோடு அவர் உணவருந்த வாருங்கள், முதல்ல சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றார். சாப்பாடும் போது எல்லோருடைய வாழ்க்கையிலும் இது கனெக்ட் பண்ணுறதா இருக்கும். பசியில் இருக்கும்போது நம்ம என்ன சொன்னாலும் கேட்க முடியாது, கேட்கவும் முடியாது, கோபம்தான் வரும். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதலில் அவர்களுடைய வயிறு பசியை ஆற்ற பார்க்கிறார். பிறகு அவர்களுடைய அருளுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விதமான அருள் வளங்களும் கிடைப்பதற்கு அவர்களை தகுதிப்படுத்துகிறார். இதே ராயப்பர் அவரை 3 முறை மறுதளித்திருக்கிறார். நான் ஆண்டவரே உங்களை விட்டு பிரிய மாட்டேன் அப்படின்னு சொன்னவர் 3 முறை அவரை எனக்கு யாருன்னே தெரியாது அப்படி என்கின்ற அந்த சூழ்நிலையில் மறுதளித்திருக்கிறார். இன்று மீண்டுமாக அவர் கேட்கிறார், என்னை பற்றி என்னுடைய ஆடுகளை வள அப்படி என்று சொல்லுகிறார். என்னை நீ அன்பு செய்கிறாயா என்று கேட்கிறார். இதுதான் இறைவனுடைய சிறப்பு தன்மையாக இருக்கிறது. நாம் எவற்றில் விழுந்து கிடக்கிறோமோ, எவற்றில் நாம் பலவீனப்பட்டு போய் கிடக்கிறோமோ, எங்கு நாம் தோற்று போய் கிடக்கிறோமோ, எங்கு நாம் தோல்விகளை கண்டோமோ, எங்கு நாம் துவண்டுண்டு போனோமோ, எங்கு நாம் பாரம் என்ன கருதினோமோ, எங்கு நான் வாழ்க்கையில் எல்லாம் முடிந்தது என்று எனக்குள் நினைத்து கொண்டேனோ, அங்கிருந்து உங்களுடைய வாழ்க்கையை உருவாக்கக்கூடியவராக ஆண்டவர் இருக்கிறார். அங்கும் 3 முறை கேட்கிறார், இங்கும் 3 முறை கேட்கிறார். ஆண்டவர் எங்கு நாம் வலிமை இழந்து இருக்கிறோமோ அங்கு நம்மை விழுந்த இடத்திலிருந்து வலிமையோடு ஆற்றலோடு எழுவித்து நம்மை உருவாக்கக்கூடிய இறைவனாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். என்னை நீ அன்பு செய்கிறாயா என்று கேட்கின்ற போது இந்த ராயப்பர் மனம் நொந்து அழுவதை நம்மால் பார்க்க முடிகிறது.
ஏற்கனவே இந்த கேள்வியை கேட்டிருக்கீங்க. நான் என்னுடைய வார்த்தையை கடைபிடிக்க முடியாமல் மனிதனுக்குரிய பலவீனத்தோடு நான் விழுந்து விட்டேன், உங்களை விட்டு ஓடி இருக்கிறேன், பிரிந்திருக்கிறேன். அதை மீண்டுமாக நினைத்து பார்ப்பதற்கும் அந்த நம்பிக்கையை மீண்டுமாக புதுப்பித்துக் கொள்வதற்கும் விழுந்த இடத்திலிருந்து எழுந்து நிற்பதற்குமான ஆற்றலை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய அன்பு சீடர்களுக்கு கொடுத்து நலப்படுத்துவதை இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. எங்கு விழுந்தோமோ அங்கு ஆண்டவருடைய ஆற்றலும் அருளும் இருக்கிற போது நாம் எழுந்து நிற்போம் என்பதனை மீண்டுமாக இந்த தாரக மந்திரத்தை சத்தமாக எடுத்துரைக்கிற ஆண்டவருடைய சூளுரையராக இது இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நிறைய நேரங்களில் விழுந்திருப்போம், பலவீனப்பட்டிருப்போம், தோல்வி அடைந்திருப்போம், அழுதிருப்போம். ஆண்டவர் சொல்லுவது இதுதான், என்னை நீ அன்பு செய்கிறாய் என்றால் உனக்காக நான் எல்லாமுமாய் இருந்து உன்னை ஆற்றுப்படுத்துவேன். நீ ஒன்னே ஒன்று மட்டும்தான் எனக்கு செய்யணும், என் மேலே அன்பு இருக்குதா, என்னுடைய கட்டளைகளை நீ பின்பற்றுகிறாயா அப்படி என்கின்ற அந்த ஒன்னே ஒன்று தான். என் ராயப்பரை பார்த்து சொல்லுகிறார், என் ஆடுகளை மேய் அப்படின்னா என்னுடைய திருச்சபையை எனக்கு அப்புறம் நீ தான் வழி நடத்தப் போகிறாய் என்கின்ற அந்த சிந்தனையை கொடுக்கிறது. நாமும் ஒரு குட்டி திருச்சபையாக இந்த பங்கில் இருக்கிறோம். நம்முடைய குடும்பங்களும் ஒரு குட்டி திருச்சபையாக இருக்கிறது. அன்று அந்த ராயப்பருக்கு கொடுக்கப்பட்ட அந்த தலைமைத்துவ பண்பானது இன்று குடும்ப தலைவனாக, குடும்ப தலைவியாக இருக்கிற உங்கள் ஒவ்வொருவர்களுக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு தலைமை பண்பாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ராயப்பர் தன்னுடைய ஒரு முறை விழுந்தாலும் மறுமுறை எழுந்து நிற்கக்கூடிய சூழ்நிலையை பெற்றுக்கொள்கிறார். இறைவனிடம் முழுமையாக சரணடைந்ததன் பிரகாரம் இறைவன் அவரை ஆற்றுப்படுத்தி வலிமை மிக்கவராக மாற்றுகிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் விழக்கூடியவர்கள், மனிதர்கள், பலவீனமானவர்கள், பாவத்தோடு வாழக்கூடியவர்கள். இந்த நாட்களில் நாம் எதை நினைக்க வேண்டும், எதை நம்முடைய வாழ்க்கையோடு பொருத்தி பார்க்க வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கை எளிமை, அது பலவீனமானதுதான். ஆனாலும் விழுந்த இடத்திலிருந்து நம்மை எழுப்பிக்க வல்லது. எழுந்த அருள் வளங்களை நாம் மீண்டும் பெற்றுக்கொள்வதற்கு இறைமகன் இயேசு நம்மோடு இருக்கிறார், நம்மை ஆற்றுப்படுத்துகிறார். ஒவ்வொரு நாளும் நமக்காக நம் அருகிலிருந்து அவர் நம்மை ஊக்குவிக்கிறார் என்கின்ற அந்த சிந்தனையை தான் நம்முடைய மனக்கண் முன் கொண்டு வர இன்றைய நற்செய்தியானது நமக்கு உதவுகிறது. வெறுமனவே அவருடைய சீடர்களுக்கு மட்டும் அவர் ஆற்றுப்படுத்தியதாகவும் உடனிருந்ததாகவும் இல்லை. இன்று அவரால் திருமுழுக்கு பெற்றப்பட்டிருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலும் இறைமகன் இயேசு அங்கம் வகிக்கிறார். நாம் ஒவ்வொரு முறை கீழே விழுகின்ற போதும் நம்மை தூக்கி விடுவதற்காக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். நிறைய நேரங்களில் நாம் அதை கண்டு உணர்வதில்லை. ஏதோ என்னுடைய பலத்தினை கொண்டு நான் அதை சரி செய்து விட்டேன், என்னுடைய பலத்தினை கொண்டு என்னுடைய ஆற்றலை கொண்டு என் வாழ்க்கையை நான் அமைத்து கொண்டேன் என்று சொன்னால் அதுதான் மடமை. உள்ளபடியே சொல்ல போனால் இறைவன் நம்மோடு செயலாற்றுகிறார், இறைவன் நம்மோடு இருக்கிறார். இந்த சீடர்கள் தங்களுடைய வலிமையையும் தங்களுடைய அனுபவங்களையும் சார்ந்து கடலுக்குள் மீன் பிடிக்கச் சென்றார்கள். அவருக்கு கிடைத்தது என்னவோ, என்ன கிடைச்சிச்சு? என்ன கிடைச்சிச்சு?
வெறும் வலை தான், ஒன்றும் கிடையாது, மீனே கிடைக்கல. ஆனால் இறைமகன் சொன்ன மாத்திரத்தினிலே வலையை படகினுடைய வலது புறத்தில் போடுங்கள் என்று சொன்னதனுடைய அந்த அர்த்தத்தில் அவர்கள் வலை முழுவதுமாக மீன் கிடைப்பதற்கு ஒரு ஏற்ற சூழ்நிலை இருந்தது. இன்று இறைமகன் நமக்கும் சொல்லுகிறார், நம்முடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், எங்கு, எப்படி, யாரிடம் என்று ஒவ்வொரு நொடியும் நமக்காக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருடைய அந்த அருளில் வாழ வேண்டுமென்றால் நம்முடைய படகில், நம்முடைய வலையில் எல்லா அருள் வளங்களும் மிகுதியாக கிடைக்க வேண்டுமென்றால் இறைவன் சொல்வதை நாம் செய்வோம். இறைவன் சொல்லுகிற நற்செய்தியை நாம் செய்ய வேண்டும். அது நாம் எவ்வாறு உணர முடியும்? இறைவன் இதைத்தான் சொல்ல வராரு. நிறைய நேரங்களில் அவர் நம்மோடு தான் இருக்கிறார், ஆனாலும் உணர முடியவில்லையே. அதுதான் நாம் இறைவனுடைய இந்த ஜபத்தில் நாம் செலவிடுகிற அந்த பங்களிப்பு. ஒரு கணிசமான நேரத்தை நான் இறைவனோடு உரையாடுவதற்கு நான் பயன்படுத்துகிறேனா என்று என்னை நான் கேட்கின்ற மாத்திரத்தில் இறைவன் என்னோடு செயலாற்றுகிறார், அவருடைய அருளில்தான் என்னுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதனை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எது எதற்கோ பார்த்து பார்த்து செலவிடுகிற, பார்த்து பார்த்து திட்டமிடுகிற நம்முடைய வாழ்க்கையை இறைவனோடு நாம் செலவு செய்கிற ஒரு நாளைக்கு குறைந்தது 5 நிமிடமாவது நாம் இறைவனோடு செலவிடுகிறோமா என்றால் நிறைய பேர் வாழ்க்கையில் அது இல்லாததாகத்தான் இருக்கிறது. அது வெறுமனே வீட்டில் இருக்கிறீங்க, அது கூட விட்டுடலாம். கோவிலில் வந்து இறைவனோடு நாம் 5 நிமிடம் இருக்கிறோமா? இந்த சிந்தனைகள், இந்த உலகம் தருகிற அந்த சிந்தனைகளை நாம் மறந்து இந்த ஆலய பணிகள் இறைவனை பற்றிய அந்த நினைப்பில் 5 நிமிடம் என்னால் செலவிட முடிகிறதா என்றால் அதுவும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த ஞாயிறானது நமக்கு கொடுக்கிறத ஒரு செய்தி, இறைவன் ஒவ்வொரு நாளும் நமக்கு உணவளித்து கொண்டிருக்கிறார். வெறுமனவே தன்னுடைய சீடர்களுக்கு மட்டும் அவர் வாங்க சாப்பிடலான்னு சொல்லலை. ஒவ்வொரு நாளும் தன்னுடைய உடலையும் இரத்தத்தையும் திருப்பலியின் வாயிலாக இறைமகன் இயேசு உணவளித்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய சீடர்களை மட்டும் அவர் கைட் பண்ணதா இல்லை, நம்மையும் நம்முடைய திட்டங்களையும் அவர் ஆசீர்வதித்து நம்முடைய அருள் வாழ்வுக்கு அவர் உதவுகிறார். இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இறைவனோடு நாம் இணைய வேண்டும். நேற்று நற்செய்தியிலே நாம் பார்த்தது போன்று, தந்தை எனக்குள்ளும் நான் தந்தைக்குள்ளும் இருக்கிறேன் என்கின்ற அந்த சொல்லிற்கிணங்க தந்தை நமக்குள் இருக்கிறார், ஆனால் நாம் தந்தைக்குள் இருக்கிறோமா என்கின்ற அந்த கேள்வியை கேட்கின்ற மாத்திரத்தில் நம்முடைய வாழ்விற்கான அந்த மேன்மையும் அருள் வளங்கள் பெறுவதற்கான அந்த நுழைவையும் நாம் பெற்றுக்கொள்வோம். தொடர்ந்து இந்த தெய்வீக திருப்பலியிலே இறைவனுடைய அருளை மிக நேர்த்தியாக பெற்றுக்கொள்ள, விழுந்த இடங்களில் இறைவனுடைய ஆற்றலை கொண்டு மீண்டுமாய் புதியதாய் பிறந்திட இந்த திருப்பலி உங்களுக்கு உதவட்டும்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லா வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாயிலிருந்து பிறந்தார். போந்தி பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரும் உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலது பக்கத்தில் வீற்றிருக்கிறார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு ஆவியை நம்புகின்றேன். புனித உறவை ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமென்.
காத்து பராமரித்து வழிநடத்துகின்ற எங்கள் இறைவா, இந்த வாரம் முழுவதும் உம்முடைய அருளில் நாங்கள் பயணித்திருக்கிறோம். நன்றி இறைவா. இனி வருகிற வார நாட்களில் உம்முடைய அருளிலும் உம்முடைய ஆசிரிலும் உம்முடைய வழியிலும் நாங்கள் பயணிக்க, எங்களுக்கு எல்லா விதமான அருள் வளங்களும் மிகுதியாய் கிடைத்திட, எங்களுடைய பலவீனங்களெல்லாம் உம்முடைய அருளால் எங்களுடைய பலமாக மாறிட உதவியருளும். எங்களோடு இரும், எங்கள் குடும்பங்களை காத்து வழி நடத்தியருளும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மிடம் மன்றாடுகின்றோம்.
ஆமென்.